Hello everyone, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புக்கோட name the 48 Powers of Law, written by Robert Greene. நம்ம எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்குங்க. படிக்கும் போதும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, அந்த இடத்துல நம்ம தான் பவர்ஃபுல் பர்சனாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அது ஸ்கூல் லீடராக இருக்கலாம், இல்லை சிஇஓவாக இருக்கலாம், டீம் லீடராக இருக்கலாம், இல்லையா மேனேஜராக இருக்கலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எதிரிகளுமே இருப்பாங்க. ஸோ அதையெல்லாம் சமாளித்து எப்படி நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணலாங்கிறதுக்கான 48 பவர்ஸ் ஆஃப் லா தான் ராபர்ட் கிரீன் இந்த புக்கில் சொல்லியிருக்காரு. அதில் சில விஷயங்கள் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதில் first one, conceal your intention. Conceal your இன்டென்ஷனா என்னங்க? நம்மளோட அடுத்த மூவ் என்ன, இல்லை நம்ம இந்த விஷயம் எதுக்காக செய்கிறோங்கிறத ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு தெரியவே கூடாது. ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். ஒரு 2012 13 ஜியோ வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி ஏர்செல், ஏர்டெல், பிஎஸ்என்எல் நிறைய ஃபோன் கம்பெனிஸ் இருந்தாங்க. ஜியோ வந்து அப்போ தான் லான்ச் ஆனாங்க. ஜியோங்கிற ஒரு விஷயம் வருதுங்கிறதே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் வந்தாங்க, நிறைய ஃப்ரீ ஆஃபர்ஸ் கொடுத்தாங்க. நம்ம எல்லாருமே ஏர்டெல்லேருந்து திடீர்னு வந்து ஜியோக்கு மாறியிருப்போம். ஏர்செல்லுங்கிற ஒரு கம்பெனி காணாமலே போயிடுச்சு. ஜியோவோட வெற்றிக்கான முதல் காரணம் கன்சீல் your intentions. அவங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னங்கிறத கடைசி வரைக்கும் அவங்க மறைச்சே வச்சுருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க ப்ரோக்ராமை லான்ச் பண்ணாங்க, சக்ஸஸும் கெயின் பண்ணாங்க. இப்போது உதாரணத்துக்கு ரீசெண்டாக நடக்கிற ஒரு விஷயம், அதே ஜியோ நாங்கள் வந்து மொபைல் பிளான்ஸை வந்து சார்ஜை வந்து மாற்ற போகிறோன்னு சொன்ன உடனே அடுத்தடுத்த கம்பெனிஸும் வந்து அவங்களுமே சார்ஜை வந்து அதிகப்படுத்த ஆரம்பித்தாங்க. ஸோ உங்களோட நெக்ஸ்ட் மூவ் என்ன, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க, இல்லை இந்த விஷயத்தை எதுக்காக பண்ணுறீங்க, என்ன மோட்டிவோடு பண்ணுறீங்க, உங்கள் பிளான் என்னங்கிறத எப்பயுமே யாருக்குமே அந்த விஷயம் முடிகிற வரைக்கும் சொல்லவே கூடாதுங்க. இது one of the rule in this book. And second one, win through your action, never through your argument. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோன்னா, ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒரு எம்ப்ளாயாக இருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்ட்டுன்னு ஒன்று வருது, அதை நீங்கள் இப்படி செய்யலான்ட்டு நீங்கள் உங்கள் டீம் மெம்பர்ஸ் கிட்ட சொல்கிறீங்க. ஆனால் அவங்க யாருமே அதை ஒத்துக்கலை. இல்லை நான் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்களும் ஆர்கியூ பண்ணுறீங்க. கடைசியில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று ஆமாம் இல்லைங்கிற முடிவுக்கு வருவீங்க. சரி ஓகே அப்படிதானான்னு சொல்லி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கான்னா கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி அந்த ப்ராஜெக்டை நீங்கள் முடித்து அவங்கக்கிட்ட காமிக்கும் போது, இங்கே பாருங்கள் நான் இந்த மாதிரிலாம் டிப்ஸ் ஃபாலோ பண்ணேன், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணதுனால தான் இந்த ரிசல்ட் வந்திருக்குன்னு நீங்கள் காமிக்கும் போது உங்களோட ஆக்ஷன் தான் அங்கே அந்த இடத்துல பேசும். சிம்பிளாக சொல்லணுன்னா, எப்படி செய்யணுங்கிறத நீங்கள் ஆர்கியூ பண்ணக்கூடாது. இப்படி தான் நான் செஞ்சேன், இந்த மாதிரி செஞ்சால் இந்த ரிசல்ட்டெல்லாம் வருங்கிறத அவங்களுக்கு ஆக்ஷன் மூலமாக நீங்கள் புரிய வச்சிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒரு லீடராகவும் ஒரு பவர்ஃபுல் பர்சனாகவும் அடுத்தவங்க கண்ணுக்கு தெரிவிங்க. அண்ட் என்னோட நெக்ஸ்ட் லா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது, always say less than necessary.
எப்பயுமே கம்மியாக பேசுங்க. நம்ம அளவாக பேசும்போது ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் சைலண்ட்டாக இருக்க டைமில் உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. நம்ம எப்போல்லாம் ரொம்ப பேசுகிறோமோ நம்மளோட பாயிண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுல அடுத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்கங்கிறது கவனிக்காமையே விட்டுருவோம். ஸோ நீங்கள் சைலண்ட்டாக இருந்து சுற்றி இருக்கிறது என்ன நடக்குதுன்னு நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட பாயிண்ட் என்னங்கிறதும் உங்களுக்கு புரிய வரும். அதன் மூலமாக அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட தாட் ப்ராசஸ் என்னங்கிறத நீங்கள் நிறையாவே தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் உங்களோட ஆப்போசிட் சைட் அவங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கடைசி வரைக்கும் தெரியாது. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு தான் நீங்கள் ஒரு பவர்ஃபுல் பர்சனாக ரெஜிஸ்டர் பண்ண முடியும். நான் சொன்ன இந்த 3 விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் இதை உங்கள் ரியல் டைமில் அப்ளை பண்ணி பாருங்கள். தென் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.